Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம அப்பா கடையில் என்ன ஐட்டம் பார்க்க போகிறோம்னா full frack. Last videos ஃபுல்லாக வந்து full frack வந்து XXL L போட்டிருக்கிறேன், XL போடலை. ஸோ நிறைய கஸ்டமர் நிறைய வியூவர்ஸ் வந்துட்டு XL போட சொன்னதுனால இன்றைக்கி XL போட்டிருக்கிறோம். ஒரு 30 பீஸ் வந்துருக்குது. ஆஃபர் பீஸ் மாதிரி எல்லாமே 3000 மேலே விற்றது. இன்றைக்கி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 795 ஃப்ளாட் ரேட்டு. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து பியூர் கிரேப்பு, கிரேப்பில் ஃபுல் ஃப்ளோர் டச் ஃப்ராக் மாதிரி இது. Full hand work, full work வரும். இது வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே இருக்கும் price 3285 original price. இது இன்றைக்கி நம்ம ஆஃபர் ப்ரைஸ் வந்து வெறும் 795, வெறும் 795 full frock floor touch crepe. இப்போ அதே இதை ஃபுல் ஃப்ராக்கில் பாருங்கள், pure georgette, pure georgette full work மாதிரி, ஃப்ளோர் டச்சு ஃபுல் ஒர்க்கு. இதான் ஃபுல் கிராண்ட் ஃபங்க்ஷன் வேறு. இது உங்களுக்கு எல்லா ஃபங்க்ஷனும் மேரேஜ், என்கேஜ்மெண்ட் என்ன ஃபங்க்ஷனெல்லாம் போட்டுக்கலாம். உங்களுக்கு க்ரஷில் ஃபுல் ஒர்க்கு. இது என்ன ஸ்பெஷல்னா பேக்லேயே ஒர்க் வரும், பேக்லேயே ஒர்க் வரும். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4000 மேலே வருமா. இது நம்ம ப்ரைஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3990 போட்டிருக்கு நம்ம ப்ரைஸை. பட் இன்னைக்கு ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 795. அதுக்கடுத்து பாருங்கள், அடுத்தது ஜார்ஜெட் தான், சேம் ஜார்ஜெட்டு. ஜார்ஜெட்டில் க்ரஷ் இல்லை, செல்ஃப் சிம்பிளாக கேட்குறேன் உங்களுக்கு. குவாலிட்டியெல்லாம் அதே தான், ஒர்க்கெலாம் சூப்பர் ஒர்க்கு, ஆனால் சிம்பிளாக ரொம்ப ஜிகி ஜிகி வேண்டாம், சிம்பிள் வேணும். இதெல்லாம் வந்து 3000 மேலே விற்றது. இதுவும் ப்ரைஸ் வந்து 795. எல்லாமே வந்து XL சைஸ்மா. இதுக்கு மட்டும் வந்து கிரேப்பில் வந்து பெரிய ஷால், எம்ப்ராய்டரி ஷால் வரும். இதுக்கு வரும், சிலதுக்கு சில ஷால் வராது. அப்புறம் வரும் இதே ஜார்ஜெட்டில் செம்ம அருமையாக இருக்கும். ஃபுல் ஹேண்ட் ஒர்க்கு 4000 மேலே விற்றது. நீங்கள் எங்கே வேணால் சேலஞ்ச் பண்ணலாம். அதாவது நான் ப்ராமிஸ் பண்ணி சொல்கிறேன். ஸோ வியாபாரத்துக்கு வேண்டியலாம் நான் போய் சொல்லிட்டு 4000 3000 சொல்லாமல் ப்ராமிஸ் பண்ணி சொல்கிறேன். இது 4000 மேலே விற்றது. எங்கள் கடையில் நானே 2900 மேலே விற்றுருக்கேன். இதுவும் 795 தாம்மா, ப்ராமிஸ் ரேட் இது 795. இதுக்கு வந்து சின்ன சிம்பிளாக ஷால் இருக்குது. சில ஷால் சில ஷால் இருக்காது. இது பாருங்க ஜார்ஜெட்டு. இதில் வந்துட்டு பெல்ட்டு ஷால் இது ஷால் இருக்குது. இது பாருங்க, இது பியூர் சிஃபானு, ஃப்ளோர் டச் மாதிரி ஹெவி ஒர்க்கு, ஃப்ளோர் டச்சு. இதில் வந்து பெல்ட் இருக்கும், அப்புறம் வந்துட்டு ஷால் இருக்கும். இதில் என்னென்னா சிம்பிள், இங்கன்னா சின்ன டஸ்ட்டாக இருக்குமா, வாஷ் பண்ணால் போயிடும். இதில் ஒன்றில் மட்டும் இது 5000 மேலே விற்றதுமா. இதுவும் 795 தான் வரும். சின்ன டஸ்ட் இருக்கும், சொல்லியே கொடுத்துட்றேன். எதுலேயுமே டேமேஜ் இருக்காதுமா. இதில் மட்டும் இருக்குது, சின்ன டஸ்ட் இருக்குது, வாஷ் பண்ணால் போயிடும். தேவைப்பட்டவங்க வாங்கிக்காங்க. யாருக்கு என்ன வேணாலும் உடனே ஸ்க்ரீனில் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணுவீங்க, வெயிட் பண்ண வேண்டாம். பீஸ் இருக்காது, திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறோமா. அப்புறம் பாருங்க, இது பாருங்க, சூப்பராக இருக்கும். ஃபுல் ஒர்க்கு, ஃபுல் ஒர்க் இது சிஃபான் தான். Full work, floor touch, neck work, back work, பேக்கில் ஒர்க் ஃபுல்லாக வரும். இது வந்து உங்களுக்கு 795 தான். ஸோ திருப்பி திருப்பி சொல்கிறோமா, எதுவுமே வந்து டேமேஜ் பீஸோ அழுக்கு பீஸோ கிடையாது. டேமேஜ் அழுக்கு இருந்தால் ரிட்டர்ன் வாங்கிக்கோ, ரீஃபண்ட் பண்ணிடுவோம் காசு. எல்லாமே fresh piece, but offer single single piece, அதான் பிரச்சனை. இந்த இது பாருங்க, இது 4000 விற்றது மாதிரி. ட்ரெஸ்ஸுலேயே ஹெவி ஒர்க் இது. 4000 சாலிடாக 4000 விற்றது. நம்ம ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3190. நம்ம ப்ரைஸு 3190. நீ offer single piece offer price வந்து பார்த்தீங்கன்னா 795. சான்ஸே இல்லை. சைஸ் எக்ஸல்மா. தயவு செய்து உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க, வெயிட் பண்ண வேண்டாம். பீஸ் கண்டிப்பாக இருக்காது. திருப்பி திருப்பி சொல்கிறது அதுதான். இது ஒரு silk cotton, pure silk cotton, full embroidery, light வெயிட்டாக சிம்பிளாக வேணுங்கிறவங்களுக்கு வித் பெல்ட்டோட வருமா.
ஸ்டார்ட்.
பியூர் சில்க் காட்டன்மா இது. வித் பெல்ட் மாடல், பக்கா வாஷபிள், பியூர் சில்க் காட்டன். இதுவும் ப்ரைஸ் 795 தான். அப்புறம் பாருங்க, சிஃபானில் வரும். அடுத்து பாருங்க, பீச் கலர். பீச் கலரில் ஃபுல் ஃப்ளோர் டச் மாதிரி இது. ஃப்ளோர் டச். இதுவும் ரொம்ப காஸ்ட்லி விற்றது. 2780 நான் விற்றது. 50% டிஸ்கவுண்ட் போட்டாலே வந்து 1390 வரும். அதுலேயும் பாதி போட்டு 795 போட்டிருக்கிறோமா. இது வந்து சான்ஸே இல்லை. ஃபுல் எம்ப்ராய்ட் பியூர் ஜார்ஜெட்டு. இதுக்கும் பிளைன் சால் வருமா இது. அப்புறம் இது பாருங்க, இது வந்து வாய்ப்பே இல்லை இது. ஓகே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன், அது லாஸ்ட்டில் காமிக்கிறேன். Silk cotton, pure silk cotton. இது வந்து ஷாலோட வரும், ஃபுல் எம்ப்ராய்டு வரும். அப்படி full embroidery, neck work full embroidery வரும். நாங்கள் ஷாலு அருமையான ஷால் இருக்கும். இதுவும் உங்களுக்கு 795 தான். அப்புறம் பாருங்க, எல்லோ. இது பாருங்க, கிராண்ட் ஒன் full frack. இது full frock, silk cotton, full cross work வரும். இதுவும் 795 தான். அப்புறம் இங்கே பாருங்க, இது பாருங்க, இது வாய்ப்பே இல்லை. இது வந்து இது பேர் ஆலியா கட்டு. ஆலியா கட்டு ஃபுல் எம்ப்ராய்டு. இது ஃபுல் பிக்கப் பண்ணி full embroidery, front and back வரும். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4950 விற்றுது. ஐயா கிட்டத்தட்ட 5000 விற்றுது மாதிரி. இது. இது வந்து பிளாசோ பேண்ட் வரும், பிளாசோ பேண்ட் வரும். இதுவும் உங்களுக்கு 495 தான். இதெல்லாம் வந்து போட்ட மறு செகண்டே போயிடும். ஸோ யாருனாலும் உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிடுங்க, வெயிட் பண்ண வேண்டாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயமா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. சப்ஸ்கிரைப் பண்ணாலும் ஆஃபர் வீடியோஸ்லாம் வரும், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் வீடியோஸ் வராது, அப்டேட் வராது உங்களுக்கு. இது pure silk cotton, pure silk cotton full work. இது கிராண்ட் ஃபங்க்ஷன் வேறு மாதிரி லைட் வெயிட்டாக இருக்கும். இதான் ஃபுல் ஒர்க் வரும், செம்ம சூப்பராக இருக்கும். ஃபுல் ஒர்க் வரும். இது வந்து உங்களுக்கு ஷால் இருக்குது. இதில் ஃபுல் எம்ப்ராய்டு, பெரிய எம்ப்ராய்டு ஷால் இருக்குது. வாய்ப்பே இல்லை. இதுவும் 795 தான். இதெல்லாம் 3000 மேலே விற்றுதுமா. இது பஜார் ப்ரைஸ் 3000 மேலே வருது உங்களுக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட்டு, சிஃபான் ஜார்ஜெட்டு. சிஃபான் ஜார்ஜெட்டில் ஒரு பிங்க் பார்த்தீங்களா, அதே பிங்க்கில் வந்து எலாச்சி கலர். இந்த ஃப்ரில்லு பாருங்க, நல்ல பெருசாக வரும். ஃப்ளேர், பெரிய ஃப்ளேர் வரும், நல்ல பெரிய ஃப்ளேர் வரும். இதுவும் 795 தான். அருமையான combination, pure georgette, imported georgette. இதுக்கு வந்து பிளைன் சால் வரும். சில வரும், சில இது பிளைன் சால் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வரும், இது வரும். இது 4000 மேலே விற்கிறது மாதிரி. இது இதான் சில்க் காட்டன். இது ட்ரெஸ்லேயே பியூர் சில்க் காட்டன் 4000 மேலே விற்றுது. வித் பெல்ட் மாடல் வரும். இதான் சிங்கிள் பீஸு. இதுவும் உங்களுக்கு வந்து இந்த ஷாலும் இருக்குது இதில். இதுவும் 795 தான். அதுக்கப்புறம் பாருங்க, கிரேப்பில் இதான் சில்க் காட்டனில் கிரே கலர், அருமையான காம்பினேஷன், ஃபுல் ஃப்ளேர் ஒர்க்கு. இதான் நெக் ஹெவி ஒர்க் வரும். இதுவும் 795 தான் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதான் இது பாருங்க, இது வந்து வித்தியாசமான காம்பினேஷன். இது பேருன்னு சொல்லுவாங்க, மறந்து போச்சுமா. பொம்மையாக இருக்கும், சின்ன பொம்மை பேர் என்னம்மா? பொம்மை வருமா என்ன? Barbie girl. Barbie girl design. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா. இது டீனேஜ் பிள்ளைகளுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதுவும் 795 தான். காஸ்ட்லி வித் ஆகிட்டா பார்பி கேர்ள் டிசைன். இது ஃபுல் கை வரும் உங்களுக்கு, வித்தியாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே ஒரு க்ரீன் பார்த்தீங்களா, எலாச்சி க்ரீன், அதே க்ரீனில் பீக்கா கலர். இதுவும் 795 தான். 4000 விற்றுதுமா. இதுவும் 795 வாய்ப்பே கிடையாது. யார் யாருக்கு வேணுமோ உடனே ஸ்க்ரீன் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க. ஸ்க்ரீன் நம்பர் இருக்குது, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வெயிட் பண்ண வேண்டாம், பீஸ் இருக்காது. இந்தாங்க, இது ஒரு காம்பினேஷன் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட். இது பாருங்க, செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஃபுல் ஃப்ளார் வரும், ரொம்ப வித்தியாசம். ஃப்ரண்ட் அண்ட் பேக், பேக்லேயே வரும், ஃப்ரண்ட்லேயே வரும். ஃப்ரண்ட்டு இதான் ஃப்ளோர் டச். ஹைட்டாக உள்ளவங்களுக்கு, நல்லா ஆல்ரெடி ஹைட் உள்ளவங்களுக்கு சூப்பராக இருக்கும். பக்கா floor touch. 4500 LD company இது வித்ததுமா. இதுவும் 795 தான். ஃப்ளேரு ஹைட் எல்லாமே அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இது சில்க் காட்டன், இது இம்போர்ட்டட். இது வந்து கை வந்து 3/4 கை வரும். இல்லை ஷார்ட் டைப். இது ஷார்ட் டைப்பில் இது வேறு, சாரி இது வேறு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது, இது ஒரு ஐட்டம். இது சில்க் காட்டன் தான். அதாவது ரெண்டு ஐட்டம் பியூர் சில்க் காட்டன், அதை விட்டு ஜார்ஜெட், ரெண்டுமே காஸ்ட்லி ஐட்டம் தான்மா. இதுவும் 795 தான். அதுக்கப்புறம் அதுலேயே வந்து ஒரு ஒயிட் இருக்குது, வேணா பாருங்கள், ஆஃப் ஒயிட்டு. நான் இதுவும் 795 சாலோட வரும். 795 அவ்வளோதான். இதோட பீஸ் முடிஞ்சு 25 பீஸ் வந்துருக்குதுமா. இதோட பீஸ் முடிஞ்சது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஆஃபர் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.